மத்திய அரசின் புதிய மாற்றப்பட்ட மூன்று குற்றவியல் சட்டங்களை கண்டித்து திருச்சியில் வழக்கறிஞர்கள் பணி புறக்கணிப்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர் போராட்டத்தில் ஈடுபட முடிவு. பிரிட்டிஷ் காலத்தில் இந்திய தண்டனைச் சட்டம், குற்றவியல் நடைமுறைச் சட்டம் மற்றும் இந்திய சாட்சியச் சட்டம் ஆகிய முறையே பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாக்ஷ்ய ஆதினியம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. முந்தைய என்டிஏ அரசாங்கத்தால் இயற்றப்பட்டன.
இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் பணி புறக்கணிப்பு செய்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சியில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் பாலசுப்பிரமணியம் தலைமையில் உண்ணாவிரத போராட்டத்தில் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இன்று திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கம் சார்பாக உண்ணாவிரத போராட்டம் கடந்த இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி திருவல்லிபுத்தூரில் நடந்த ஜாக் பொதுக்கூட்டத்தின் பொதுக்குழு தீர்மானத்தின் அடிப்படையில் இன்று நடைபெறுகிறது. இந்த உண்ணாவிரத போராட்டமானது இன்று நடைமுறைக்கு வந்துள்ள அந்த முப்பெரும் சட்டங்கள், அதாவது I P C, C R P C, Indian Evidence Act, இதில் புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்டங்களில் உள்ள இடர்பாடுகள் சம்பந்தமாக புதிய விவாதத்திற்கு ஏற்ப ஏற்றுக்கொண்டு அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடனும் அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களின் ஒப்புதலுடனும் இந்த சங்கத்தை நடைமு இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த உண்ணாவிரத போராட்டம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் தொடர்ச்சியாக நாளை அனைத்து நீதிமன்றங்கள் முன்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், அதேபோல் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பு முற்றுகை போராட்டம், கடந்த இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜாக் பொதுக்குழு கூட்டத்தின் அடிப்படையில் மாநிலம் தழுவிய அனைத்து வழக்கறிஞர்களும் திருச்சியில் ஒன்று கூடி ஒரு பேரணியை நடத்தி இந்த கருத்தை மீண்டும் வலியுறுத்தி மத்திய அரசுக்கு இந்த நோக்கத்தை, வழக்கறிஞர் நோக்கத்தை, பொதுமக்களின் நோக்கத்தையும் இந்த சட்டத்தில் உள்ள நீதித்துறை, வழக்கறிஞர், மக் பொதுமக்கள், காவல்துறைக்கு இடையே உள்ள இடர்பாடுகளை எடுத்துரைப்பதற்காக இந்த போராட்டம் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு பாலசுப்ரமணியன், திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர்.
இப்போ அது வரைக்கும் கோர்ட்டுக்கு வராம அவங்களோட நிலைமை என்ன ஆகுது? இந்த ஜாமீன் எடுக்கிறவங்க கேஸ் மாதிரி அதுல என்ன பண்ணுவாங்க?
இப்போ கோர்ட்டு புறக்கணிப்பு என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஜாமீன் வழக்குகள் அனைத்து வழக்குகளுக்கும் ஒரு சில முக்கிய வழக்குகளுக்கு நாங்கள் அதற்கு தளர்வுகள் கொடுத்துள்ளோம். அந்த தளர்வுகளின் மூலம் அந்த வழக்காடிகளுக்கோ பொதுமக்களுக்கோ எந்த பாதிப்பும் வராது என்பதை நாங்கள் உறுதியளிக்கிறோம்.